ஹேமா, எங்க கிச்சனில் ஆளை காணோம். ஒரே ஒரு சப்பாத்தி மட்டும் கிடக்குது. எங்கே போயிட்டாங்க? ஓ, இங்கே இருக்கியா? ஹேமா, இன்னைக்கு சிக்கன் எடுப்போமா?
சொல்லுங்க மாமா. ஆ, எடுக்கலாமே.
எத்தனை கிலோ வேணும்?
ஒரு 50 கிலோ.
50 கிலோவா?
ஆமா, ஏன் பத்தாதா? 100 கிலோ எடுத்துக்கலாம்.
ஏய், என்ன பண்ணா கல்யாணத்துக்கு சாப்பாடு போடுறோம்? 100 கிலோ எடுக்கிறதுக்கு.
கல்யாணத்துக்கு 100 கிலோவா எடுப்பாங்க?
சரி,
ஆ.
கரெக்டாக இப்போ எத்தனை கிலோ? ஒரு 50 கிலோ எடுத்தால் போதுமா?
ஆ, ரெண்டு பேருக்கு 50 கிலோ கரெக்டா இருக்கும்.
ரெண்டு பேத்துக்கு கரெக்டாக இருக்குமா? 50 கிலோ சிக்கனு, ஒரு 500 முட்டை வாங்கிட்டா?
ஆ. ஆ, முட்டை வாங்கிக்கோங்க.
ஆ சரி, எப்போ கல்யாணம்?
ஆ. நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சு 4 வருஷம் ஆகுது.
ஆ சரி சரி, நான் போயிட்டு சிக்கனை வாங்கிட்டு கடை இருந்ததுன்னா பார்த்துட்டு வரேன்.
ஆ. ஓகே.
ஏன்னா இப்போ எங்கள் ஒய்ஃப் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க. படிச்சுட்டு இருக்கும்போதே ஸ்நாக்ஸுக்கு தான் சும்மா அப்பப்போ ஒரு 4-5 கிலோ வந்து சிக்கன் சாப்பிடுவாங்க. ஒரு 10-15 கிலோ வந்து மட்டன் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. 50 கிலோலாம் சாதாரணம் தான், 2-3 நாள்லேயே காலி ஆகிடும். வச்சு தானே சாப்பிட போகிற?
ஒரே நாள்ல சாப்பிடலாம்னு நினைக்கிறேன்.
ஒரே நாள்லையா?
ஆமா.
சரி சரி.
எங்க போறீங்க?
சிக்கன் வாங்கதான்.
ஆ.
ஆ சரி. ஆமாம், அந்த குண்டான்லாம் என்ன வண்டியில் வைக்கிற இடமா இதெல்லாம்?
ஸ்டாண்டு.
ஸ்டாண்டா?
வெளில ஸ்டாண்டு கட்டி தரல, நல்லா ஸ்டாண்ட் ஆக்கிட்டேன்.
துண்டு, டம்ளரு. ஆ,
அந்த டம்ளர் நீங்கள் தான் மாமா வச்சீங்க காலைல டீ குடிச்சிட்டு.
இது நான் வச்சேன், அதை நீ பார்த்த. ஆ சரி, இதெல்லாம் வேணாம். இந்தா துண்டு வச்சுக்க. ஆ சரி,
ம்.
50 கிலோ போதும்ல?
போதும் போதும்.
ஆ, இதை வாங்கிட்டு வரேன்.
50 கிலோ போதும்.
கடைக்காரன் முதல்ல 50 கிலோ சிக்கன் வைக்கிறானா பார்க்குறேன்.
சரி சரி.
ஆ பார்த்துட்டு
இல்லைன்னா முழு கோழியாக வாங்கிட்டு வந்துடுங்க.
முழுக்கோழி எத்தனை?
ஒரு முழு கோழியாக இருந்தாலும் ஒரு 50.
முழுக்கோழி 50ஆ?
ஆமாம்.
சரி,
ம்.
சாப்பிட்ருல
சாப்பிட்றேன் சாப்பிட்ருவேன். கிரில்லாக போட்டு சாப்பிட்ருவோம்.
கிரில்லு.
ஆ.
ம் சரி சரி.
அப்படியே மைக்ரோ ஒன்று வாங்கிட்டு வந்துடுங்க கிரில்லு போடுறதுக்கு.
கிரில்லு போடுறதுக்கு மைக்ரோ ஓவனும்.
ஆமாம்.
இப்போ எப்படி நான் இப்போ சிக்கன் வாங்க போகணுன்றியா வேணான்றியா நீ? ஆ
உங்கள் இஷ்டம்.
சரி, நான் போய் பார்த்துட்டு மைக்ரோ ஓவனு, சிக்கனு, அப்புறம் அரிசி இதெல்லாம் வேணாமா?
ஆ. ஆ சிக்கனு அரிசிலாம் இருக்குது.
இருக்கு.
biriyani செய்யணுன்னா அதுக்கு தனியாக அரிசி வேணும்.
ஆ ஆ ஆ நான் போய் பார்த்துட்டு
ஆ. ஆ. அங்கே முட்டு சந்து, அங்கே வீடு இருக்கு.
இந்த பக்கம் எதுவும் இல்லைல்ல?
இல்லை, ரோடு தான் இருக்கு.
சரி, வரட்டா?
ஆ.
1 hour later.
வாங்கிட்டு வந்துட்டீங்களாட்டுக்கு. என்ன 50 கிலோலாம் 5 கிலோ கூட இருக்காதாட்டுக்கு.
நீ கேட்ட 2 கிலோ தான் சிக்கனு, 2 கிலோ தான் சிக்கனு.
ஆ 50 கிலோ கேட்டேன்.
இதை முதல்ல சாப்பிடு.
ஆ ஆ அதுனா என் புக்கெலாம் என்ன உங்களுக்கு ஸ்டாண்டா?
இது வந்து புதினா கொத்தமல்லி இதுதான்.
ஆ ஆ
அப்புறம் இதை பார்த்தோன்னாக்கா இதில் என்ன இருக்குது வரேன், ஓப்பன் பண்ணி பாரு.
ஆ என்ன இருக்குது? பண்ணுங்க பண்ணுங்க. உங்களை 50 கிலோ வாங்கிட்டு வர சொன்னால் 5 கிலோ சிக்கன், 5 கிலோ கூட கிடையாது.
கேட்டல காலைல 5 கிலோ, இந்த 2 கிலோ முதல்ல நீ சாப்பிடு, அதுக்கப்புறம் 5 கிலோவுக்கு போகலாம்.
சரி,
இதில் என்ன இருக்கு? என்ன இப்படி போட்டு முடிச்சிட்டாங்க?
அவங்க கம்மியாக தான் போட்டிருப்பாங்க. நீங்கள் தூக்கிட்டு வரும்போது இறுகி இருக்கும். சீக்கிரம் ஓப்பன்.
நீ கேட்ட ஜிம்ஜாம் பிஸ்கெட்டு.
ஜிம்ஜாம் பிஸ்கெட்டு,
இது என்னது?
சிக்கன் மசாலா, நெய், புதினா, மஞ்சத்தூள், கிட்கேட்டு, டால்டா,
சிக்கன் மசாலா. இது நெய். இது என்னது? கிட்கேட்டு. இது டால்டா. 2 தயிர் பாக்கெட்டு.
தயிர் பாக்கெட்,
இந்தா பூண்டு.
பூண்டு.
எவ்வளோ திரும்ப அது?
எவ்வளோ?
4 கிலோ 90 ரூபா.
அப்பா பெருசு பெருசாக இருக்குது.
நீ கேட்ட துளசி அரிசி
துளசி அரிசி. இதில் என்ன தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னு.
biriyani ரெடி.
ரெடி,
அவ்வளோதான், that's all.
அவ்வளோதான். எவ்வளோ கரைஞ்சிது? எவ்வளோ கரைஞ்சிது?
இது வரைக்கும் என்ன 900 ரூபா இருக்கு.
900 ரூபா. ஒரு நாளைக்கு 900 ரூபா.
ஒரு நாளைக்கு 900 ரூபா இல்லை, ஒரு வேலைக்கு 900 ரூபா.
ம் ஒரு ஓகே.
அதெல்லாம் பார்த்தா நான் வேலைக்கு ஆகாது.
டுடே உங்களுக்கு லீவு, அதனால சாப்பிடுவோம்.
நம்ம சாப்பிடுவோம். ஆமாம், பிரியாணியை சாப்பிட்றோம். நீங்களும் biriyani செஞ்சு சாப்பிடுங்க.
ம்
உங்கள் வீட்டில் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா?
ஆமாம், biriyani
என்ன செய்ய போறீங்க? பிரியாணியா? biriyani செஞ்சுட்டு நீ biriyani கிரேவி, அப்புறம் சிக்கன் 65, மட்டன் 65 எல்லாம் உண்டு.
கிரேவி வைக்க போகிறேன். சிக்கன் 65, மட்டன்லாம் வாங்கிட்டு வரல.
இன்னைக்கு நம்ம வந்து ஸ்பெஷல் சிக்கன் biriyani.
சிக்கன் biriyani.